அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக தகவலில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதி போனால் திருப்பம் வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அனைவருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி திருப்ப திருப்பதிக்கு போய் திருப்பம் பெற்றவர்கள் அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திருப்பதியை பொறுத்த வரைக்கும் செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம் அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருப்பதியில் செல்வங்கள் கொட்டி கிடக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பக்தர்களினுடைய வருகைக்கு ஏற்றவாறு திருப்பதி பார்க்கும் பொழுது செல்வ செழிப்புக்கு ஒரு காரணமாகவே அமையப்பெறுகிறது. செல்வ செழித்து காணப்படக்கூடிய ஒரு திருத்தலம் அப்படின்னு சொன்னால் அது திருப்பதி அப்படின்னு கூட சொல்லலாம். அதுதான் அனைவருக்குமே தெரிந்த ஒரு விஷயமாகவும் இருக்கிறதுங்க. அப்படி திருப்பதிக்கு செல்வ செழிப்போடு இருக்கிறதுக்கு என்னதான் காரணம் அப்படின்னு நாம் யோசிச்சதுண்டா? காரணம் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு விளக்கத்தை தான் இன்னைக்கு நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதிக்கு செல்ல விரும்பும் பக்தர்கள் ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு காரணம் இருக்குங்க. திருப்பதி சென்று வந்தா திருப்பம் வரும், வியாபாரம் செழிக்கும், செல்வ வளம் அதிகரிக்கும், பொருளாதாரம் நிலை மேம்படும் அப்படின்னு திருப்பதி செல்வ செழிப்போடு இருப்பதற்கும் திருப்பதிக்கு சென்று வரக்கூடிய பக்தர்கள் செல்வ வளம் பெறுவதற்கும் என்ன காரணம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமாங்க. அதாவது கொங்கணர் அப்படிங்கிற சித்தர் சித்தர்களின் மிகவும் வித்தியாசமானவர் அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லா சித்தர்களுமே அருள்பாலிக்கும் ஈசனிடம் வேண்டி ஊதிமலையில் கொங்கணரும் சித்தர் ஆனாரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. போகரை நினைத்து தவம் செய்து திருமாலையே தேவரிடம் தீட்சை பெற்ற பின்பு நாடு முழுவதும் வலம் வந்தார். நாடு முழுவதும் பல இடங்கள்ல மக்கள் ஏழ்மை நிலையை கண்டு மனம் வருந்திய கொங்கணர் ஈசனை நோக்கி தவம் புரிந்தார். ஈசனின் அம்சங்கள்ல ஒன்றான பைரவ மூர்த்தியின் அருளால தங்கம் எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிற ரசவாத வித்தைகள்ல ஒன்றை கற்று தேர்ந்தார். மற்ற சித்தர்களுக்கு மாறாக கொங்கணர் மக்கள்களின் ஏழ்மையையும் கண்ணீரையும் துடைக்க வேண்டும் அப்படின்னு தான் தான் கற்றுக்கொண்ட ரசவாத விதியை பயன்படுத்தி புவியல் குவியலாக தங்கத்தை உருவாக்கி மக்களுக்கு வழங்கினார். கொங்கணர் இவ்வாறு செய்ய துவங்கும் பொழுதே மற்ற சித்தர்கள் இவரை கடுமையாக எச்சரிக்க ஆரம்பிச்சாங்க. அதை கவனத்துல கொள்ளாது தொடர்ந்து மக்களுக்கு தங்கத்தை வழங்கிய வண்ணம் இருந்தார். இலவசமாக தங்கம் கிடைக்கிறதுனால பெரும் மகிழ்ச்சி அடைந்த மக்கள் தங்களுடைய பொறுப்பையும் கடமைகளையும் மறந்து செயல்படுத்த வாங்கினாங்க.
அதாவது இதனால பார்க்கும் பொழுது நிம்மதியும் அமைதியும் கெட்டு அநீதிகள் அரங்கேற துவங்கியிருக்கு. மக்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அப்படின்னு தானே இதை செய்த அப்படின்னு மனம் பொருந்திய கொங்கணர் ஊதிமலையை விட்டு வெளியேறினார். அது மட்டும் இல்லாம தங்கத்தை எப்படி தயாரிப்பது என்ற ஓலைச்சுவடிகளையும் எரித்தாரு அப்படின்னு கூறப்படுது. இதற்கு பின்னும் இவருக்கு பலவிதமான இன்னல்களும் தொல்லைகளும் தொடர சிவபெருமானிடம் சரணாகதி அடைந்தார். அப்போது ஈசன் பொன்னை உருவாக்கிய புகழ் கொண்ட சித்தனை திருமலைக்கு சென்று சமாதிக்குள் சென்று கூறினார். கொங்கணரும் ஈசனின் வாழ்க்கை ஏற்று திருப்பதிக்கு சென்று திருமாலை வணங்கிய பின்பு சமாதி அடைந்தார். கலியுகம் இருக்கும் காலம் வரையிலும் என்னை காண வரும் பக்தர்களுக்கு பிணி நீக்கியும் செல்வம் அளித்தும் காத்தருள்வாய் என்று கொங்கணரிடம் கூறியிருக்காரு. தங்கத்தை உருவாக்கும் ரசவாதம் தெரிந்த சித்தர் திருமலையில் இருப்பதால தான் திருப்பதி செல்வ செழிப்போடு இருக்கிறது அப்படின்னு அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு எல்லாம் வாழ்வில் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சியும் ஏற்றமும் கிடைக்கிறது. திருப்பதி கோவில்ல மூலஸ்தானத்துல இருக்கக்கூடிய சுற்றுப்பாதையில் சித்தருக்கு விசேஷமான பூஜைகள் நடப்பதாக கூறப்படுதுங்க. இந்த பூஜைகளில் கலந்து கொள்வதற்கு பக்தர்களுக்கு அனுமதி இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயம். ஆனால் சில காலத்திற்கு முன்பு சுற்றுப்பாதையில் இருந்து இவரது ஜீவசமாதி அகற்றப்பட்டு பாபாஜியின் திருவிடத்திற்கு மாற்றப்பட்டது என்றும் சொல்லப்படுது. பாபாஜி திருவிடம் செல்வதற்கு திருப்பதியில வாகன வசதிகளும் இருக்காம். தொட்டதெல்லாம் பொன்னாகும் கொங்கணரின் ஜீவ சமாதிக்கு அருகில் இருக்கக்கூடிய மரத்தை, அது மட்டும் இல்லாம மரத்தின் இலைகளை வழிபாடு செய்யும் பழக்கமும் இருந்து வருகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் கிடையாதுங்க. இதை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பணக்கார கடவுள் அப்படின்னு கூறப்படக்கூடிய கடவுளே பெருமாள் தாங்க. அதுவும் குறிப்பாக திருப்பதி ஏழுமலையான நாம பணக்கார கடவுள் அப்படின்னு தானே சொல்கிறோம். செல்வத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரை தன்னுடைய நெஞ்சிலேயே வைத்திருக்கக்கூடிய பெருமாளை நாம சகல செல்வங்களுக்கும் அதிபதியாகவே கருத வேண்டும். அப்படிப்பட்ட பெருமாளை நாம வழிபடுவதால நம்முடைய கடன் சுமை தீரும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. அவரை எப்படி வழிபட வேண்டும் அப்படின்றத இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். கடன் வாங்காம வாழ்க்கையை நடத்தும் ஆற்றல் மிக்கவர்களாக நாம ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும். காரணம், கடன் அப்படின்ற ஒரு வார்த்தை நம்மளுடைய வாழ்க்கையில வந்துவிட்டா நாம மட்டும் கிடையாது, நம்முடைய குடும்பத்தாரும் பல பிரச்சனைகளுக்கு ஆளாகி நிம்மதியின்றி தூக்கம் இல்லாம மிகவும் சிரமப்படுவாங்க.
நமக்கு கஷ்டங்களை மட்டுமே தரக்கூடிய இந்த கடனை நாம பிறரிடமிருந்து வாங்காமல் இருக்க வேண்டும். அதையும் மீறி வாங்கும் பொழுது அதனை திருப்பி அடைப்பதற்கான பரிகாரங்களையும் முழு முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும். இந்த வழிபாட்டு முறையை நாம நல்ல நாள் பார்த்து தொடங்கணும். பெருமாளுக்கு உரிய சனிக்கிழமையில் கூட இந்த வழிபாட்டை நாம மேற்கொள்ளலாம். அனைவரின் இல்லங்கள்லையுமே பெருமாளின் புகைப்படம் இருக்கும். அதுவும் திருப்பதி வெங்கடாச்சலபதி புகைப்படமாக இருந்தா அது மிகவும் சிறந்தது. ஒரு மஞ்சள் நிற துணியை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த துணியை பெருமாளின் புகைப்படத்திற்கு முன்பாக விரித்து வைக்க வேண்டும். அந்த மஞ்சள் துணியில ஏழு ஒரு ரூபாய் நாணயங்களை வைக்கணும். பிறகு ஒரு விரலி மஞ்சள், ஒரு கொட்டை பாக்கையும் வைத்து விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளுக்கு பார்க்கும் பொழுது இரண்டு நெய் தீபங்களை ஏற்ற வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அவருக்கு மிகவும் பிடித்தமான சர்க்கரை, வெல்லம், பசும்பால், சர்க்கரை பொங்கல், புளியோதரை போன்ற பிரசாதங்கள்ல ஏதாவது ஒன்றை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். பிறர் பிறகு பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு வாசனை மிகுந்த மலர்களையும் துளசியையும் சூட்டி கற்பூர தீப ஆராதனை காட்ட வேண்டும். பிறகு அந்த மஞ்சள் நிற துணியை மூட்டையாக கட்ட வேண்டும். அவ்வாறு கட்டும் பொழுது எனக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் அனைத்தும் விரைவில் தீர வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு இந்த மூட்டையை அப்படியே பெருமாளின் புகைப்படத்திற்கு முன்பாக வைத்துவிட வேண்டும். நம்முடைய கடன் பிரச்சனை தீரும் வரைக்கும் இந்த மூட்டை பெருமாளின் திருவடியில் இருக்குமாறு வைக்கணும். நம்முடைய கடன்கள் அடைந்த பிறகு நாம இந்த மூட்டையில் இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயங்களையும் மஞ்சளையும் திருப்பதி வெங்கடாச்சலபதி கோவிலுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய உண்டியல்ல போட வேண்டும். திருப்பதிக்கு செல்ல இயலாதவர்கள் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கும் சென்று இதை செய்யலாம். அந்த மூட்டையில் இருக்கக்கூடிய கொட்டை பாக்கை வாயில போட்டு சிறிது நின்று துப்பிவிட வேண்டும். சாப்பிட முடிந்தவர்கள் முழுமையாக கூட சாப்பிடலாம். அந்த மஞ்சள் துணியை உண்டியல்லையும் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டிற்கு கொண்டு வந்து கால்படாத இடத்துலையும் நாம வைக்கலாம். இவ்வாறு நாம பெருமாளை வணங்குவதன் மூலமாக கடன் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். அவருக்கு பிடித்த நெய்வேத்தியத்தை வைத்து நம்முடைய வேண்டுதலை நாம நிறைவேற்றியும் கொள்ளலாம். இவ்வாறாக நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அனைத்து விதத்திலையும் பார்க்கும் பொழுது நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகைகளில் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது பணம் சேரணும், செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படின்னு பல பரிகாரங்களை நாம் தொடர்ந்து செய்து கொண்டே தான் இருப்போம். எந்த பலனும் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்றவங்க இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இது எளிமையான பரிகாரம் மட்டும்தாங்க.
இதில் நீங்கள் சனிக்கிழமைகள் செய்தால் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. ஏன் சனிக்கிழமைகள் செய்தால் கூடுதல் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளுக்கு உரிய கிழமை அப்படின்னு சொன்னால் அது சனிக்கிழமை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சனிக்கிழமைகளில் நீங்கள் இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளும் பொழுது பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையானது முழுமையாகவே அழிந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செல்வ செழிப்பு அதிகரித்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் யா நீங்கள் வந்து என்றாவது ஒரு நாள் நீங்கள் வந்து திருப்பதிக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. உங்களால் அவ்வளோ தூரம் போக முடியல அப்படின்றவங்க பெருமாளிடம் என்னை உன்னுடைய கோவிலுக்கு தரிசனம் செய்ய அனுமதிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் அவருடைய இடத்துல நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அவரே கண்டிப்பாக உங்களை ஒரு நாள் திருப்பதி கோவிலுக்கு அழைப்பார். நீங்கள் கண்டிப்பாக திருப்பதி கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் மாபெரும் திருப்பம் உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அங்கே இருக்கக்கூடிய நல்ல அதிர்வலைகள், நன்மைகள் அனைத்துமே உங்களுக்கு சேரும். இதனால் உங்களுடைய குடும்பத்திலையும் முன்னேற்றம் இருக்கும். நீங்களும் செல்வ செழிப்போடு வாழ்வதற்கான வழியும் உங்களுக்கு பிறக்கும்.